ஜெய் ஸ்ரீ மாத்திரை நமக ஜெய் குருதத் ஜெய் குரு பிரசராம் நமஸ்காரம் நான் கருவிலிருந்து வல்ஸ்லா பணிக்கர் பிரசன்ன ஜோதிடர் இன்னைக்கு நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்குரிய புத்தாண்டு பலன்கள் தனுசு ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம் இப்போ நான் சொல்லக்கூடியது வந்து பொதுவான பலன்கள் தான் அக்யூரேட்டான பலன்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா உங்களுடைய இண்டிவிஜுவல் ஹாரோஸ்கோப்பில் கிரகங்களுடைய பொசிஷன் என்ன தசா புத்தி போயிட்டுருக்கு கோச்சாரங்களுடைய நிலை இது எல்லாத்தையுமே கால்குலேட் பண்ணி தான் நம்ம ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அக்யூரேட்டான ப்ரடிடிக்ஷனை கொடுக்க முடியும் இருந்தாலும் நான் சொல்லக்கூடியது வந்து நைன்டி பர்சன்ட் கரெக்டாக தான் இருக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வந்து எப்போ பிறக்குது அப்படின்னா மார்கழி மாதம் பதினாறாம் தேதி உத்திராட நட்சத்திரம் ஒன்றாம் பதம் தனுசு ராசி உங்களுடைய ராசியில் தான் இந்த வருடம் பிறக்குது தனுசு ராசி பிரதமை புதன் புதன்கிழமையில் வந்து இந்த வருடம் பிறக்குது இந்த வருடம் பிறக்கும்போது உங்கள் ராசிக்கு என்னென்ன கிரகநிலைகள் எப்படி இருக்குது அப்படின்னா உங்களுடைய ராசி தனுசு ராசியிலே வந்து சூரியனும் அதாவது பாகிஸ்தான் அதிபதி சூரியனும் சந்திரனும் இருக்காங்க அப்புறம் மூணாம் இடத்துல சனியும் சுக்கரனும் நான்காம் இடத்துல ராகு ஆறாம் இடத்துல உங்கள் ராசி அதிபதி குரு அஷ்டமத்தில் வந்து செவ்வாய் பதினொ பத்தாம் இடத்துல வந்து கேது பன்னெண்டாம் இடத்துல புதன் இதுதான் வந்து இந்த வருஷம் பிறக்கிற அன்னைக்கு பிளானட்டோட பொசிஷன் உங்கள் ராசி அமைப்பு படி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வந்து நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியுமே வந்து சக்சஸ் ஆகணும் அப்படின்னு நான் உங்களுக்காக அம்பாள் கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் இந்த வருஷம் வந்து நிறைய நன்மைகள் நிறைய மாற்றங்கள் இருக்கு கேது பயிற்சி குரு பயிற்சி சனி பயிற்சி எல்லாமே இருக்கு சனி தான் பயிற்சி ஆகுறாரு இருபத்தி ஒன்பதாம் தேதி மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் வந்து சனி வந்து பயிற்சி ஆகுது அதாவது நாலாம் இடத்துக்கு போகுது இந்த வருஷம் வந்து அர்த்தாஷ்டமது சனி உங்களுக்கு அதாவது அஷ்டமுத சனியில் பாதி அர்த்தாஷ்டமது சனின்னு சொல்லுவோம் அதாவது நாலாம் இடத்துக்கு போனால் அவர் பத்தாம் பருவ உங்களுடைய ராசியை அவர் பார்ப்பாரு குரு வந்து கவலைப்பட வேண்டாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சனியுடைய பாதிப்பு பெரிய லெவலில் வராது ஏன்னா வந்து பதினெட்டாம் தேதி மே மாதம் வந்து குரு வந்து மிது அந்த ரிஷபராசிலேருந்து மிதுனு ராசிக்கு வருவார் உங்கள் ராசிக்கு வந்து ஏழாம் இடத்துக்கு வரனால அவர் வந்து ராசி உங்களுடைய ராசியை பார்ப்பார்ல அவர் ராசி அதிபதி ஏழாம் இடத்துக்கு போய் உங்கள் ராசியை பார்க்கறதுனால சனியோடைய பாறை வந்து பெரிய லெவலில் பாதிப்புக்கு உள்ளாகாது அதனால் கவலைப்பட வேண்டாம் அதே மாதிரி ராகு கேது மூணு ஒன்பதுக்கு வருது இது ஒரு ரொம்ப சூப்பரானது இவ்வளோ நாளாக நாளில் இருந்துச்சு இப்போ மூணாம் இடத்துக்கு வருது பொதுவாகவே மூணு ஒன்பதுங்கிறது ராகு கேதுக்கு நல்ல பிளேஸ்மெண்ட்டு ஸோ அதனால் வந்து சூப்பராக இருக்கும் உங்களுடைய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு வந்து ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் இருந்த நிலைகள்லாம் இருக்காது நல்ல மாற்றங்கள் இருக்குது புதுசாக முன்னேற்றம் அதாவது புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இந்த வருடம் உங்களுக்கு இருக்குது உங்களுடைய சுய ஜாதகத்தில் பத்தாம் அதிபதியுடைய நிலை திசா புத்திகள்லாம் பார்த்துட்டு புதுசாக நீங்கள் பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு ஆரம்பிக்கலாம் பட் ஆனால் குரு வந்து உங்களுக்கு ஏழாம் இடத்துக்கு போகும்போது அமைப்புகள் ரொம்ப நல்லா இருக்குது பதினொன்றாம் இடத்தை பார்க்குது தொழில் மூலியமாக நல்ல வருமானம் அப்படிங்கிறது வரும் உங்களுடைய ராசி அதிபதி வந்து பதினொன்றாம் இடத்தை பார்க்கறதுனால தொழில் மூலிமா நல்ல லாபம் நிரந்தரமான வருமானம் இது எல்லாமே உண்டு நீங்கள் போடக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே வந்து சக்ஸஸ் ஆகிறதுக்கு அமைப்புகள் இருக்குது ராசி அதிபதி மூனை பார்க்குறார் குருவோடைய பார்வை எங்கெல்லாம் படுதோ அங்கே எல்லாமே உங்களுக்கு சுபிக்ஷம் வருது அதனால் மூணா இடம்ங்கிறது தான் நீங்கள் போடக்கூடிய முயற்சிகள் எஃபர்ட்ஸ் எல்லாமே குறிக்கக்கூடியது அது எல்லாமே சக்சஸ் ஆகிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது அதாவது முக்கியமாக வந்து வண்டி வாகனங்களில் போகும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக போடணும் தொழிலுக்காகவோ அல்லது உத்தியோகத்துக்காகவோ அலைச்சல்கள் இருக்கும் சிறு சிறு தூரங்கள் பிரயாணம் பண்ணக்கூடிய அமைப்புகள் இருக்கும் நீண்ட தூர பிரயாணமாக இருந்தாலும் சரி சின்ன தூரம் தூரம் பிரயாணமாக இருந்தாலும் சரி சிறு தூர பிரயாணமாக இருந்தாலும் சரி பிரயாணங்கும் போது நீங்கள் வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக போகணும் அதே மாதிரி கம்யூனிகேஷனுங்க இருக்கக்கூடிய விஷயத்துல ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் நீங்கள் எங்கே போ எங்கேயாவது போறீங்க அப்படின்னா வீட்டில் இன்ஃபர்மேஷன் அதுக்குண்டான இன்ஃபர்மேஷனை சொல்லிட்டு போங்க சனி வந்து சில விஷயங்களை தாமதப்படுத்துவார் தடையை உண்டு பண்ணுவார் ஆனாலும் நீங்கள் என்ன முயற்சிகள் போடுறீங்களோ அதுக்கு உண்டான பலாபலன்களை உறுதியாக கொடுப்பார் அதில் எந்த மாற்றமும் இல்லை உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு அதாவது உங்களுடைய இதுக்கு வந்து ஆறாம் இடத்துல குரு இருப்பார் அதாவது மே மாதம் வரைக்கும் இருக்கிறாரு மே மாதம் பதினெட்டாம் தேதி வரைக்கும் குரு இருக்காரு அது வரைக்கும் உங்களுக்கு சூப்பர் அதுக்கப்புறம் ஏழாம் இடத்துக்கு போறாரு நல்ல ப்ரமோஷன்ஸ் இது எல்லாமே கிடைக்கும் பட் ஆனால் வந்து என்னன்னா குரு வந்து மறைஞ்சிருக்கிறாரு இல்லையா அது வந்து ஏப்ரல் மாசத்துக்கு மேல இருந்தே உங்களுக்கு வந்து அந்த ஏழாம் இடத்துக்கு வந்ததுக்கு உண்டான விஷயங்கள் எல்லாமே தானாக கிடைக்கும் அதாவது குரு பயிற்சிக்கு முன்னாடியே உங்களுக்கு நல்லா கிடைக்க ஆரம்பிச்சிடும் சொல்ல வர்றேன் அதாவது ப்ரொமோஷனு நீங்கள் பார்த்துட்டு இருந்த வேலைக்கு உண்டான அங்கீகாரங்கள் கிடைக்கும் இவ்வளோ நாளாக வந்து எதிர்பார்த்துட்ருந்த விஷயங்கள் எல்லாமே கூடும் நிறைய நன்மைகள் உத்தியோகத்தில் இருக்கவங்க வந்து பார்த்திங்கன்னா நிறைய நன்மைகள் தான் உங்களுக்கு இருக்குது நிறைய பேர் வந்து ட்ரான்ஸ்ஃபருக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த குரூப் அப்புறம் ட்ரை பண்ணுங்கள் உரு உறுதியாக உங்களுக்கு நல்ல இடத்துல போஸ்டிங் கிடைக்கும் அதே மாதிரி படித்து முடிச்சிட்டு வேலைக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்குலாம் வந்து நல்ல பக்கம் வேலை கிடைக்கும் இன்ட்ரியூ அட்டன் பண்ணுங்கள் தான் வந்து இன்ட்ரிவியூ காலேஜ் இருக்கவங்களாம் வந்து நீங்கள் கேம்பஸில் வந்து இன்ட்ரியூ அட்டன் பண்ணுங்கள் நல்ல பிளேஸ்மெண்ட்டு உறுதியாக உங்களுக்கு படிப்பை பொறுத்த வரைக்கும் படிப்பில் வந்து என்னென்னா சிறு அலட்சியங்கள் வந்து நீங்கள் காமிப்பீங்க ஞாபக சக்தி வந்து குறையும் ஞாபகத்திறன் இருக்காது அதே மாதிரி வந்து படித்ததே திரும்ப திரும்ப படித்தாலும் அது அதில் தயக்கங்கள் இருக்கும் படிப்பில் ஆர்வமே இருக்காமல் போகும் நாலாம் இடத்துல சனி வந்துடுச்சு அந்த இடத்த வந்து மழுங்கு அதனால் வந்து உங்களுக்கு ஞாபகம் இருக்காது இல்லைனா படித்தது வராது இந்த மாதிரி இருக்கும் ஹயக்ரீவர் வழிபாடு பண்ணுங்கள் பிரம்மதேவர் வழிபாடு பண்ணுங்கள் வியாழக்கிழமை வியாழக்கிழமை பிரம்மதேவர் வழிபாடு பண்ணுங்கள் வியாழக்கிழமை வந்து ஹயகிரீவர் வழிபாடு பண்ணுங்க இது எது வந்து உங்களுக்கு பண்ண முடியுமோ அந்த விஷயத்த நீங்க ஹயகிரீவர் ஸ்லோகத்தை கூட சொல்லலாம் கோயிலுக்கு போக முடியல அப்படின்னா ஸ்லோகத்தை கூட சொல்லலாம் எல்லா சிவன் கோயிலையும் பிரம்மர் இருப்பாரு ஒரு வியாழக்கிழமை பிரம்மதேவ வழிபாடு பண்ணுங்க காலையில் குருகோரையில் பண்ணுங்க அதே மாதிரி ஒரு வியாழக்கிழமை ஹயக்ரீவர் வழிபாடு பண்ணுங்க இந்த மாதிரி ஆல்டர்னேட்டிவாக பண்ணுங்க அதாவது நீங்க படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்டா அந்த விஷயங்கள் தூண்டும் நீங்கள் செய்யக்கூடிய பிரார்த்தனைகள் வந்து இந்த இன்ட்ரெஸ்ட்டை ஏற்படுத்தி கொடுக்கும் ஆனால் நீங்களும் கடுமையான முயற்சியை போடணும் அதே மாதிரி குரு பதினொன்றாம் இடத்த போகிறனால உயர்கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இது எல்லாமே நல்ல மார்க் எடுக்கிறது நல்ல ரேங்க் ஹோல்டராக வர்றது நீங்கள் என்ன விஷயத்துக்காக ஒரு விஷயத்த பண்ணுறீங்களோ அதை எல்லாமே சக்சஸ் ஆகிறது இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும் பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த தனுசு ராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நீங்க நீங்கள் எந்த காரியங்களை எடுக்கிறீங்களோ அது அத்தனையுமே சக்ஸஸாக பண்ண முடியும் இவ்வளோ நாளா உங்களுக்கு இருந்த தடை தாமதம்லாம் நீங்கும் இந்த வருஷத்தை வந்து நீங்கள் முயற்சி பண்ணலை அப்படின்னா இனி எந்த வருஷமும் உங்களுக்கு கை கூடாது அந்த மாதிரி வச்சுக்கோங்களேன் அதனால் இந்த வருஷத்துல ஏன்னா குரு பார்வை வந்து பரிபூர்ணமாக இருக்கு நூறு சதவீதம் வந்து குருவோட அனுகூலம் இருக்கு நீங்க செய்ய வேண்டிய அத்தனை விஷயத்துக்கும் அதே மாதிரி ஒன்பதாம் இடத்துல கேது வருது உங்களுக்கு நிறைய பிளெஸ்ஸிங்ஸ் ஆசீர்வாதங்கள் கிடைக்கும் அதனால் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் எல்லாமே இந்த வருஷத்துலேயே ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க கால தாமதம் பண்ணாதீங்க தனுசு ராசியில் இருக்க பெண்கள் வந்து கால தாமதப்படுத்துனீங்க அப்படின்னா அப்புறம் உங்களால் செய்ய முடியாமல் போயிடும் குரு அனுகிரகம் இருக்கும்போதே இந்த வருஷத்துலேயே ஏதாவது ஒரு விஷயத்த வந்து ஸ்டார்ட் பண்ணிடுங்க அது உத்தியோகமாக இருந்தாலும் சரி தொழிலாக இருந்தாலும் சரி இல்லை நீங்கள் இண்டிவிஜுவலாக ஏதாவது பண்ணுறதா இருந்தாலும் சரி எதுவாக இருந்தாலும் சரி உங்களுக்குன்னு ஒரு விஷயத்த சூஸ் பண்ணி அதை வந்து இப்போயே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது மெல்ல மெல்ல க்ரோத் ஆகும் உங்களுடைய லைஃப்பில் வந்து நீங்கள் சக்ஸஸ் போகிறதுக்கு இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஒரு பிளேயர் சொல்லி போடுறீங்கன்னு வச்சுருங்களேன் அதே பெண்களை பொறுத்த வரைக்கும் கணவருடைய தேக ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க திருமணம் வந்து பார்த்தீங்கன்னா குருபலம் வந்து பரிபூரணமாக இருக்கு குருபலம் இருக்கு அந்த டைம்லயே வந்து அதாவது எப்போ வருது அப்படின்னா பதினெட்டு மா மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வந்து குரு வந்து ஆறாம் இடத்துல இருந்து ஏழாம் இடத்துக்கு போறாரு தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ஏழாம் இடம்ங்கிறதே கலத்திரஸ்தானம் தான் அதனால திருமணத்தில் இருந்த தடை தாமதம்லாம் நீங்கி இப்போ திருமணம் பிராப்தம் உறுதியாக உண்டு திருமணம் அப்படிங்கிறது வந்து இவ்வளோ நாளாக அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்களுக்குலாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திருமணம் முடிஞ்சிரும் முக்கியமாக வந்து சனியோடைய பார்வை உங்கள் ராசிக்கு இருக்குது குருவோடைய பார்வையும் இருக்குது நிறைய திருஷ்டி வரும் பொதுவாகவே தனுசு ராசிக்காரங்க ஒரு விஷயத்த எடுத்துட்டா அதை கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணணும் சொல்லி நிறைய போராட்டங்கள் அதுக்கப்புறம் வந்து ஒரு விஷயத்தை சக்சஸ் பண்ணுவீங்க இது வந்து இவ்வளோ தூரம் இருந்து நீங்கள் முயற்சி பண்ணி சக்சஸ் பண்ணிட்டானே அப்படின்னு ஒரு ஜலஸ் வந்து உங்கள் மேலே உருவாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது சனியோடைய பார்வை எப்போல்லாம் வந்து உங்கள் ராசிக்கு வருதோ அந்த டைம்லாம் வந்து பொதுவாகவே திருஷ்டி வந்துடும் ஸோ அதனால் வந்து திருஷ்டி அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்துல ரொம்ப கவனமாக இருங்க ஆ ஹனுமன் வழிபாடு பண்ணுங்க ஆஞ்சயம் வழிபாடு பண்ணுங்க காளி வழிபாடு பண்ணுங்க சனியை பொறுத்த வரைக்கும் சனிக்கு வந்து பிரீத்தி அப்படின்னா ஆஞ்சநேய வழிபாடு காளி வழிபாடு கால காலபைரவர் வழிபாடு இதில் வந்து எல்லாத்த விட ரொம்ப பெஸ்ட்டு எது அப்படின்னா காலபைரவர் ஏன்னா உங்களுடைய ராசிக்கு அதிபதி குரு சனியுடைய குரு காலபைரவர் அதனால் வந்து நீங்கள் என்னென்னா காலபைரவர் வழிபாடு ஒவ்வொரு வியாழக்கிழமையும் காலபைரவர் வழிபாடு பண்ணுங்கள் உங்களுக்கு சனியுடைய பாதிப்பு ஒரு பர்சன்டேஜ் கூட வரவே வராது இப்போ உங்களுடைய பத்தாம் இடத்த வந்து சனி பார்க்குறாரு தொழிலுக்கு ரொம்ப நன்மையை தான் செய்வார் தொழிலில் எந்தவித பிரச்சனைகள் இருந்தாலும் மே இருபத்தி ஏழு மிளக எடுத்து ஒரு சிகப்பு துணியில் கட்டி நீங்க வந்து கால போய்றவருக்கு வியாழக்கிழமை போயிட்டு அதை வந்து நல்லெண்ண தீபம் ஏற்றி பண்ணுங்க இந்த பரிகாரத்தை செய்ய அப்படின்னாலே தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனையும் தீந்து போயிருங்க ஒரு சிலருக்கு வந்து என்னென்னா திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வந்து காதல் திருமணத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்களா அவங்கெல்லாம் வந்து இந்த ஏப்ரலுக்கு மேலே உங்க வீட்டில் சொல்லுங்க அப்புறம் உங்களுக்கு குருபலன் வருது அப்போ வந்து அந்த திருமணம் வந்து பார்த்தீங்கன்னா வகையான பெற்றோர்களால் அங்கீகரிக்கப்பட்ட திருமணமாகவே மாறதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது ஒரு சிலருக்கு வந்து உபாசனை எடுக்கிறதுக்குலாம் இது ஒரு நல்ல சிறந்த டைமு நீங்கள் ஒரு புதுசாக ஒரு விஷயத்தை கற்றுக்கிறதுக்கு ஒரு ஆன்மீகத்தில் போகிறதுக்கு குரு வழிபாடு பண்ணுறது உங்களுடைய உபாசனை தெய்வத்தை எடுத்து உபாசனை பண்ணுறது இதுக்கெல்லாமே பர்ஃபெக்ட் டைம் வந்து மே மாதம் பதினாலாம் தேதி அந்த டைமில் குரு ராகு கேது பயிற்சி ஆகுது கேது வந்து ஒன்பதாம் இடத்துக்கு வருது இந்த கேது ஒன்பதாம் இடத்துக்கு வரும்போது கேதுவே ஞான காரகன் ஆன்மீக காரகன் ஸோ அதனால் ஒரு நம் முன்பை விட வந்து ஆன்மீக சிந்தனைகள் அதிகமாக இருக்கும் தெய்வ வழிபாடுகள் அதிகமாக இருக்கும் நீண்ட தூரம் பிரயாணம் பண்ணி ஒரு யாத்திரை போகிறது புனித யாத்திரை போகிறது கோவில் காரியங்களில் கலந்துக்கிறது இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நன்மைகள் உங்களுக்கு நடக்கும் அரசியல் துறை சம்மந்தப்பட்டவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி வந்து உங்களுடைய கே பொலிட்டிக்கல் லைஃப்லேயே வந்து ஒரு மிகப்பெரிய விஷயங்களை கொடுக்கும் குருவோடைய பார்வையும் இருக்குது சனியோடைய பார்வையும் இருக்கு உங்கள் ராசிக்கு அதனால வந்து மிகப்பெரிய வளர்ச்சி எதிர்பார்க்காத அசுர வளர்ச்சி இந்த உங்களுக்கு கிடைக்கும் நீங்க அப்படின்னா கால பைரவர் வழிபாடு நரசிம்மர் வழிபாடு பண்ணுங்க நரசிம்மர் வழிபாடு வந்து எவ்வளவு பெரிய எதிரிகளாக இருந்தாலும் உங்களால் சமாளிக்க முடியும் தேர்தலில் வந்து நீங்க வெற்றி பெறணும் அப்படின்னா நரசிம்மர் வழிபாடு பண்ணுங்க ஒரு தடவை அகோபிலம் போயிட்டு வாங்க அது இன்னும் பெரிய லெவலில் உங்களுக்கு சக்சஸ் கொடுக்கும் அரசாங்கத்துறை அதிகாரிகளுக்கு உங்களுக்கு வந்து இந்த வருஷம் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது பத்தாம் இடத்தை வந்து சனி பார்க்குறாரு நிறைய உங்களுக்கு நன்மைகள் தான் நடக்க போகுது அரசாங்கத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்கள் ஒரு ப்ரொமோஷனுக்காக எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பீங்க பட் ஆனால் வந்து கிடைக்காம இருந்திருக்கும் ஆனால் இந்த சனியோடைய பார்வை வந்து கண்டிப்பாக ஏன்னா நீதி நேர்மை நியாயம் யாரெல்லாம் வந்து செயல்படுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் சனியோடைய பாதிப்பு எப்போவுமே இருந்ததாக சரித்திரமே கிடையாது அதனால் நீங்கள் நேர்மையான அதிகாரியாக இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு சனியோடைய பார்வை வந்து நன்மையை தான் கொடுக்கும் உத்தியோகத்தில் ப்ரொமோஷன்ஸு வேற ஏதாவது அடுத்தடுத்து வளர்ச்சி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பாக கொடுத்துரும் கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்க ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய ஆண்டு தான் இந்த வருஷம் கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்களுக்கு அவ்வளோ ஒன்றும் பிரசித்தியாக இந்த வருஷம் இல்லை இருந்தாலும் வரக்கூடிய வாய்ப்புகளை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க உங்களுக்கு திடீர்னு அது மூலிமா பெரிய லெவலில் ஏன்னா சனியோடைய பார்வை இருக்கிறதுனால நெகட்டிவாக பப்ளிசிட்டி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது ஆனாலும் உங்களுக்கு இந்த ராகுகேது பயிற்சி வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணீங்க அப்படின்னாலே ரொம்ப மாற்றங்கள் இருக்குது புதிய புதிய வாய்ப்புகள் வரும் அதே மாதிரி பாராட்டுகள் அங்கீகாரங்கள்லாம் கிடைக்கும் நல்ல பணம் சம்பாதிக்கக்கூடிய வழியை வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தேடி பிடிச்சிட முடியும் பொதுவாகவே தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லா இருக்கு தேக ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க வழி சொத்துக்கள் வந்து ப்ராப்ளம் இருக்கும் ஆனால் அந்த கோர்ட்டு கேஸு அப்படின்னு போனீங்கன்னா கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும் வழக்குகள் வந்து நிலுவையாக தான் இருக்கும் உடனே சக்ஸஸ் பண்ணிட முடியாது ஆனால் காலபைரவருடைய வழிபாடு பண்ணுங்கள் முக்கியமாக வந்து ஆறாம் இடம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அதாவது எதிரிகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும் எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா சனியோடைய பறவை ஆறாம் இடத்துக்கு இருக்குது அப்போ வந்து எதிரிகள் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் வரும் அதனால் ரொம்ப கவனமாக ஹேண்டில் பண்ணிக்கோங்க தேக ஆரோக்கியத்தில் கவனமாக இருந்துக்கோங்க தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வந்து உங்களுக்கு ஒரு ஏற்றம் மிகுந்த ஆண்டு வளர்ச்சி மிக்கது தான் நல்ல காசு பணம் சம்பாதிக்கக்கூடிய ஆண்டாக தான் இதில் இருக்கும் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன் நம்மளுடைய சேனல் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்